நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நெல் நடவு சம்மந்தப்பட்டது தான். அதாவது நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒவ்வொரு நெல் வெரைட்டிஸ் நல்லா அதிகமான விளைச்சல் தரக்கூடிய நெல்லை நடவு நட்டு அதிக விளைச்சல் பண்ணுங்கிறதுக்காக தான் எல்லோருடைய நோக்கமுமே. எல்லாருமே அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக நம்ம அதிகமான நெல் விளைச்சல் பெறணும்னா அதுக்குள்ளே எதையுமே செய்கிறதில்ல நிறைய விவசாயிகள். அந்த நம்ம தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதை தான் எல்லா விவசாயிகளுமே கொடுக்குறது. அதாவது இந்த யூரியா, பொட்டாஷு இந்த மாதிரி உரத்தை நம்ம கொடுத்துட்றோம், அவசியம் எல்லாருமே கொடுத்துட்றோம். மற்றபடி நெல்லுக்கு நிறையா சத்து தேவைப்படுது. நெல்லோட மகசூல் அதிகரிக்கணும், தரத்தை மேம்படுத்தணும்னா அதில் இரும்பு, மேங்கனீஸு, துத்தநாகம், தாமிரம், போரான், மேங்கனீஸு, இந்த மக்னீசியம் மக்னீசியம் இந்த மாதிரி நிறையா நுண்ணூட்டம் வந்து இந்த நுண்ணூட்ட கலவை வந்து நமக்கு ஆர்கானிக் இயற்கை முறையில் உள்ளது. இதுதான் இது. இது மாதிரி கொடுத்து இதை போடும்போது நமக்கு ஏற்கனவே மண்ணில் உள்ள பயிர், மண்ணில் உள்ள மண்ணில் என்னென்ன சத்து நம்மள்ட்ட மண்ணில் இருக்கோ, நம்ம எருவு ஒரு தடவை அடிப்போம், சணப்பை ஒரு தடவை அரைச்சி போடுவோம், தக்க பூண்டு இந்த மாதிரி அரைச்சி உழுக வைப்போம். இல்லை ஏற்கனவே நிறையா உரத்தை நம்ம ரசாயன உரத்தை நிறையா கொடுத்துருந்தோம்னா எது இருந்தாலும் ஆவரேஜ் பண்ணி பயிருக்கு வேருக்கு வந்து இது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்து பயிரில் உள்ள குறைபாடுகள் அன்றைக்கி வேர் வளர்ச்சி நல்லா இருந்துச்சுன்னா தான் எந்த பயிருமே நல்லாயிருக்கும். அது மாதிரி வேர் வளர்ச்சியை நல்லா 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 துரிதப்படுத்தி நமக்கு மகசூல் நல்லா வர்றது முக்கியமான காரணமே இந்த நுண்ணூட்டம் தான். இந்த ரெண்டரை கிலோ பேக்கிங்கில் தான் அந்த பாக்கெட், அந்த அந்த பாக்கெட் ரெண்டரை கிலோ பாக்கெட்டில் தான் அந்த இவ்வளோ சத்தம் இருக்குது அதில். இது விலையும் பாதி விலையில தான் கொடுக்குறாங்க நமக்கு சப்சிடியில். அது மாதிரி அடுத்தது அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, இது ரெண்டுத்தையுமே கலந்து இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துக்கலாம். கலக்கிறது எதுலன்னா நிறையா பேர் வந்து மணலில் கலக்கணுங்கிறது வந்து சுத்தமாக யாருக்கும் பிடிக்கவே இல்லை. அது மணலில் கலக்காமல் வேறு என்ன உரத்தில் கலக்கிறது தான் விரும்புகிறாங்க எல்லாருமே, ஈஸியான வேலையை பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ர ரசாயன உரத்தில் கலந்தீங்கன்னா இது போடுறதே வேஸ்ட்டு. நீங்கள் அந்த அசோஸ்பைரில்லம் வந்து உங்களுக்கு இது எல்லாமே ப சப்சிடி தான். அது அப்புறம் பாதி பாதி விலையில தான் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வேளாண்மை துறையிலையும் கொடுக்குறாங்க. அந்த இது கண்டிப்பாக கேட்டு வாங்க. நிறையா பேர் கொடுக்குறது இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் விசாரித்த வரைக்கும் எல்லா டப்போ எல்லா டப்போலையுமே டெல்டா மாவட்டத்தில் தான் நான் சொல்கிறேன், வெளியில் எங்கேன்னு தெரியல, எல்லாரையுமே கொடுக்குறாங்க. வாங்கி நல்லா மணலில் கலந்து, அதாவது ஒரு அஞ்சு கிலோன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு கிலோ அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு கிலோ நீங்கள் போட போகிறீங்கன்னா ஒரு இருபது கிலோ மணல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டு ரெண்டுத்தையும் நல்லா கலந்து அதை கடைசி உழவு முடிஞ்சதுக்கப்புறம் நடுவு வயலில் வீசிட்டிங்கன்னா போதும்.
நம்ம அன்னைக்கு அதில் அந்த இது இது போடுறப்ப வந்து நீங்கள் ரசாயன உரத்தையுமே அன்றைக்கி கூட போட வேண்டியதில்லை. பொதுவாகவே நீங்கள் நடவு நட்டு நடவு நடுறதுல வந்து இப்போ இந்த மாதிரிலாம் போடுறதுனால அடி உரம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேயே கொடுக்க வேண்டாம். நீங்கள் நம்ம நாத்தாங்கல்ல இந்த அசோஸ்பெல்லில் தெளித்து விட்டோம் தெளித்து விட்டோம்னா அந்த வேர் முடிச்செல்லாம் அதிலே தண்டுன்னு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ நாங்கள் போட்டோம். அசோஸ்பெல்லாம் பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரி லிக்விடை வந்து நம்ம டேரெக்டாக நாத்தாங்கல்லே தெளிச்சு விடலாம். அதில் வேரெல்லாம் நனைஞ்சிரும். அடுத்தது நம்ம கடைசி உழவுக்கு அப்புறம் இந்த மாதிரி போட்டுட்டோம்னா நமக்கு ஒரு அடுத்த நாள் ரெண்டாம் நாள் மூணாம் நாள் கண்டிப்பாக களைக்கொல்லி போடணும். களைக்கொல்லி போட்டதும் நாங்கள் இருக்குது, ரிப்பீட் ப்ளஸ் களைக்கொல்லி போட்டோம். அந்த வீடியோ அடுத்த இதில் போடுறோம் நாங்கள். அந்த மாதிரி போட்டுட்டு அதை ரெண்டு நாள் கழிச்சு அந்த மாதிரி போட்டு அப்புறமே ஒரு ஆறாம் நாள் ஏழாம் நாள் நம்ம ஜிங்க் சல்பேட் கொடுத்துடலாம். ஜிங்க் சல்பேட் கொடுத்துட்டோம்னா அதோட பன்னெண்டாம் நாள் பதினொன்று பத்து நாளைக்கு மேலே பதினோரு நாள் பன்னெண்டு நாளில் பயிர் நல்லா ஜம்முன்னு நிமிந்துடும். பயிர் நிமிந்துடும். நிமிந்தத்து த நிமிந்ததுக்கு அப்புறம் நம்ம டிஏபியோ இல்லை க பாக்டம்பாஸ் இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஏதாவது ஒன்று நம்ம வந்து அதையும் யூரியா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, யூரியாவில் வந்து தழைச்சத்து அதிகங்கிறதுனால அதை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணுங்கிறது. மற்றபடி இதை சேர்த்து போட்டோம்னா அடுத்தது நமக்கு சாம்பல் சத்து இதுலேருந்து பொட்டாசில் இருக்குது, அந்த மாதிரி சேர்த்து நம்ம அடுத்த அடுத்த உரத்துக்கு கொடுக்கலாம். பயிரோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம ரெண்டாவது உரம் மூணாவது உரத்தை நம்ம முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நமக்கு தேவையான அனைத்து சத்துமே நல்லா கிடைச்சிடும். கலக்கிறது வந்து நல்லா முறையாக வந்து ரெண்டு தடவை இந்த மாதிரி கலந்துக்கணும். அந்த கட்டி கட்டி இருந்துச்சுன்னா உடச்சிட்டுங்க கண்டிப்பாக. அப்புறம் வந்து நடவில் வந்து பட்டம், அந்த பட்டம் பிரிக்கிறது வந்து ஒரு ஆள் சிந்தி போடலாமா இல்லை ரெண்டு ஆள் பட்டம் போடுறது, ரெண்டு பேர் பற்றி போட்டது. இப்போ இந்த இவங்க நடுறது வந்து ரெண்டு பேர் போடுறதை பற்றி இதை பார்த்துங்க. இந்த மாதிரி நடுறது சாதாரணமான நடவு தான் இது, எல்லா ஏரியாலையும் உள்ளது இது. இது வந்து நமக்கு பயிர் இளம் பயிர் தான் இது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாளில் பறிச்சாச்சு. பயிர் ஒன்று ஒன்று தான் வச்சு நட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பேர், ஒரு பேர் வச்சுருக்காங்கன்னா ரெண்டு பேர் வச்சு நடுவாங்க. இந்த போகத்தில் நிறையா வந்து கோ ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒம்பது, ஏஎஸ்சி பண்ணார், திருப்பதி சாரம் இந்த மாதிரி நிறையா நெல் நட்டுருக்காங்க. நிறையா நாற்றாங்க விட்டுருக்காங்க. எந்த நெல்லாக இருந்தாலும் நீங்கள் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நடுற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக மேடு பள்ளம் இல்லாமல் வயலை பக்காவாக சமன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நீங்கள் தண்ணி சீராக பாய்ச்சி சீராக, அதாவது காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கணும். ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது. நீங்கள் ஒரு இடம் மூடு ஒரு இடம் பள்ளமாக இருந்துச்சுன்னா தண்ணியை குளம் மாதிரி கட்டினீங்கன்னா தண்ணி சூடு ஏறி போயிடும். தண்ணியை நல்லா ச வய சமமாக இருந்துச்சுன்னா தான் தண்ணியை சீராக பாய்ச்சலாம், பயிர் முழுந்தாது. அதே மாதிரி நீங்கள் தண்ணியை குடிக்க குடிக்க பாய்ச்சினிங்கன்னா நல்லாயிருக்கும். காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருந்துச்சுன்னா விளைச்சல் நல்லாயிருக்கும். தண்ணி சூடு ஏறக்கூடாது. பயிர் இந்த மாதிரி வச்சு அழகாக ரெண்டு ரெண்டு பேர், சில பேர் நிறையா பயிர் வச்சு நட்டால் தான் நிறையா விளைச்சல் தரணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. இளம் பயிருங்கிறதுனால ஒரு பயிர் ரெண்டு பேருக்கு மேலே வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வச்சு நடவு செஞ்சு இந்த நடைமுறைகளை பின்பற்றிங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல விளைச்சல் நீங்கள் கிட்டத்தட்ட ஏக்கருக்கு நாற்பது மூட்டை கன்ஃபார்மாக எடுக்கலாம். நாற்பது மூட்டை, அதாவது மூட்டைங்கிறது அறுபது கிலோ மூட்டைக்கு தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் டிபிஎஸ்சியில் நாற்பது கிலோ தானே எண்பது கிலோ தானேன்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறது அறுபது கிலோ மூட்டை தான் விளைச்சலுக்கு சொல்கிறது. அதனால் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் பயனடையட்டும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.